அம்மா, நேத்து மாதிரியே அமைதியா வீட்டுக்குள்ள இருங்க. நாங்க பள்ளிக்கூடம் முடிஞ்சதும் பார்க்க வரோம். ஆ சரி சித்தி, பெரியம்மா, நீங்க ரெண்டு பேரும் பத்திரமா பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டாங்க. ஆண்டி, எங்க அம்மைய பத்திரமா பாத்துக்கோங்க. ஆ சரி பிள்ளைகளா, உங்க அம்மைய நான் பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க. ஏம்மா அப்ப சரிம்மா, பள்ளிக்கூடம் முடிஞ்சதும் சந்திப்போம். டாடா பாய். ஆ ஆ டாடா பெரியம்மா, டாடா சித்தி, டாடா டாடா டாடா. ஹாய், நான் தான் டோரா. அப்புறம் இதுதான் என் நண்பன் பூட்ஸ். ஐ, டோரா வந்துட்டு, டோரா வந்துட்டு. குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடவே கூடாது. சித்தியும் பெரியம்மாவும் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டாவ. நான் ஒத்தேல வீட்டுக்குள்ள இருக்கிறது எனக்கு ரொம்ப போர் அடிக்குது போ. பேசாம பந்த தூக்கிட்டு மைதானத்துல போய் மத்த பிள்ளைகளோட விளையாடுவோம். ஆ, வாடி விளையாடு பாப்பா, நீ வாய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா. ஆ பாபா. நண்பர்களே, எனக்கு இப்போ உங்க உதவி தேவை. நானும் பூட்ஸும் ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிக்க போறோம். ஆ, எங்கெங்க போறோம்? விளையாட போறோம். எங்கெங்க போறோம்? விளையாட போறோம்.
எலை டக்ளஸ், இன்னைக்கு நாம திருட போற இடத்துல எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுல.
கவலைப்படாதீங்க பாஸ், போகும்போது டைரி மில்க சாப்பிட்டுட்டு போவோம், எல்லாமே நல்லதா நடக்கும். பாஸ், அங்க பாருங்க பாஸ்.
எலை என்னல இது?
A bar ah bill ah B bar ball. Boss, அது டுன்டுன் ஆண்டி தானே?
ஆமால, அது டுன்டு ஆண்டி தான். ஆமா, அந்த டுன்டு ஆண்டி லட்டு தானே சுட்டுட்டு இருப்பா. இங்க வந்து பார்க்ல பந்து அடிச்சு விளையாண்டுட்டு இருக்கா.
பாஸ் வாங்க பாஸ், என்னன்னு போய் பாப்போம்.
ம் ம் சரில, வா போவோம்.
ஆ ஜி பார் கொரிலா.
இந்தாமா, ஏய் நிறுத்துமா.
அடடே, மண்டை உடக்கான செம்மறி ஆடு சுவாடியா வந்திருக்கு. அது செம்மறி ஆடா? பாஸ் பாத்தீங்களா பாஸ், அந்த டுன்டுன் ஆண்டி கோமால இருந்து வந்துட்டாங்கிறதுக்காக எம்புட்டு நக்கலா பேசுறான்னு பாருங்க.
என்ன டுன்டு ஆண்டி, கோமால இருந்து திரும்ப வந்துட்டோன்னு சந்தோஷத்துல இருக்கியா? நான் நினைச்சனா உன்னை மறுபடியும் கோமாக்கே அனுப்பிடுவேன் பாத்துக்க.
ஐ, கோமாக்கு அனுப்ப போறீங்களா? பஸ்ல போறோமா இல்ல பிளைட்ல போறோமா அங்கிள்? பாஸ், நீங்க கோமாக்கு போகணும்னு சொல்றத அவ கோவாக்கு போறோம்னு நினைச்சிட்டா பாஸ். ஆ, கொல கொலையா முந்திரிக்கா, நிறைய நிறைய ஜுத்தி வா.
பாஸ், எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு பாஸ். இன்னைக்கு டுன்டுன் ஆண்டி நம்ம கிட்ட ரொம்ப விசித்திரமா நடந்துக்கிறா.
எழை, கோமாக்கு போன இந்த டுன்டுன் ஆண்டி குழந்தையா மாறிட்டாவன்னு நினைக்கல. எலா டக்ளஸ், இதுதால நல்ல சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி டுன்டுன் ஆண்டியை கடத்திட்டு இவ மூலியமா பல கோடி சொத்தை சம்பாதிச்சாகணும்ல.
ம் ஆமா பாஸ், இதுதான் நல்ல சந்தர்ப்பம். டுன்டுன் ஆண்டி குழந்தையா மாறினால நம்மள அடிக்க முடியாது. குட்டி பாப்பா. ம் சொல்லுங்க அங்கிள். குட்டி பாப்பா, அங்கிள் கோமாக்கு போறேன், நீயும் வரியாமா? ம் கோமால கடல் இருக்குமா அங்கிள்? அங்க கடல் மட்டும் இல்ல பாப்பா, மிட்டாய் பொம்மைன்னு எல்லாம் இருக்கு. ஐ நெசமாவா? அப்ப நானும் கோமாக்கு போவேன், கோமாக்கு போவேன், கோமாக்கு போவேன். ஐ கார்ல போறோமா? சூப்பர்.
யாய் டுன்டுன் ஆண்டி, ஒழுங்கா வண்டியில யாரு? ஆ ஆ போலாம், ரைட்.
யா சொக்கி, நாளைக்கு சந்திப்போம் பா. டாடா பை. ஆ டாடா டி பூமாரி, மீட் you tomorrow. யமா யமா யமா, உங்களுக்காக சிப்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கோமா, சாப்பிட வாங்க. ஏ, அம்மா எங்க போனாவ? யமா யமா, எங்கம்மா இருக்கிய? எட்டி வள்ளி, அம்மா எங்க தேடிய காண மாட்டே. ஆத்தி, அப்ப அம்மா எங்க போயிருப்பாவ? ஏ, என்ன புது நம்பரா இருக்கு? ஹலோ, யாருங்க? அம்மா அம்மா நீ எங்க அம்மா, உன்னை விட்டா எனக்காரு அம்மா, தேடி பார்த்தேனே காணவில்லை, கண்ணாடி பாரு நானும் தெரிவேன். ஏன்பா கண்ணாடி விக்கிறவரே, எங்க வீட்டுல ஏற்கனவே ஏகப்பட்ட கண்ணாடி இருக்கு, எங்களுக்கு கண்ணாடிலாம் வேண்டாம், போன வைங்க. எட்டி வள்ளி, போன்ல யாருட்டி? ஏதோ கண்ணாடி விக்கிறவராட்டுக்கு பாட்டு பாடி கண்ணாடி விக்க பார்த்தாவ, நான் வேண்டான்னு சொல்லிட்டேன்.
எழை, நான் எம்பிட்டு பெரிய வில்லன் பெர்ஃபார்மன்ஸ பண்ண, என்ன பார்த்து கண்ணாடி விக்கிறவன்னு சொல்லிட்டா.
ஆட்டுத்தாடி அங்கிள், கோவப்படாதீங்க அங்கிள், நான் பேசுறேன். நான் பேசினாதான் பணத்தை கொண்டு வருவாவோ.
எல டக்ளஸ், என்னல இவளே பேசணுங்க, இவளை நம்பலாமா?
பாஸ், டுன்டுன் ஆண்டி இப்போ குழந்தையா இருக்கா பாஸ். குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு எங்க ஒன்னாம் கிளாஸ் கணக்கு வாத்தியார் சொல்லியிருக்காவ பாஸ். போன சீக்கிரமா கொண்டாங்க அங்கிள், நான் பேசினாதான் எங்க வீட்டுல இருந்து காசை கொண்டு வருவாவோ.
அடடடடா, மறுபடியும் போன் அடிக்காவளா? ஏங்க எம்புட்டு முறங்க சொல்றது, எங்களுக்கு கண்ணாடி வேணாம், எங்க வீட்டுலயே கண்ணாடி நிறைய இருக்கு. சித்தி, நான் கண்ணாடி விக்கிறவே இல்ல, நான் தான் பேசுறேன். பெரியம்மா, சித்தி, என்னை யாரோ கடத்தி வச்சிருக்காவ, எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. அம்மா, என்னம்மா சொல்ற, உன்னை கடத்திட்டாவளா? ஆமா சித்தி, என்ன கடத்திட்டாவ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. சீக்கிரமா நம்ம வீட்டு பீரோல இருக்கிற எல்லா பணத்தையும் கொண்டு வந்து கொடுங்க, அப்பதான் என்ன விடுவிப்பாவளா. ஆ சரிம்மா, நான் உடனடியா கொண்டு வந்து கொடுக்கறேன். சீக்கிரமா கொண்டாங்க சித்தி, எனக்கு இங்க இருக்கவே ரொம்ப பயமா இருக்கு. ஆ உடனே வரமா, பயப்படாதீங்க. சரி சித்தி, அப்ப நான் போன வைக்கேன். என்ன அங்கிள் என்ற நடிப்பு எப்படி இருந்துச்சு? பாஸ், இவ துண்டு நண்டி இல்ல பாஸ், இவ ஆக்டிங் ஆட்டி எவ்வளவு பயங்கரமா நடிக்கிறா. அங்கிள், இப்படி சொன்னாதான் என் பெரியம்மாவும் சித்தியும் உடனே பணத்தை கொண்டு வருவாவோ. வர்ற பணத்துல இருந்து எனக்கு ஒரு குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கி தந்திருக்க.
ஒண்ணு என்ன ஒண்ணு, உனக்காக நூறு குச்சி மிட்டாய் வாங்கி தர பாப்பா, டோட்டு வரி.
ரொம்ப thanks uncle, நான் ரொம்ப புத்திசாலி.